என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
இறைவனின் பெரும் கருணைக்கு நன்றி. நியூ பேசும் படத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற நல்லாதரவுக்கு நன்றி. Ponmanachemmal MGR மறைந்தாலும் மறைந்த பிறகும் மறையாமல் எஞ்சி நிற்பவை அவர் செய்த தர்மங்கள்தான். அவருக்காக ஏழை எளிய மக்கள் செய்த பிரார்த்தனைகள்தான். தர்மம் தலை காக்கும் என்று பாடியது போல அவர் செய்த தர்மம்தான் இன்று வரை அவரை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். காலம் கடந்தும் அவர் செய்த தர்மம் பேசப்படுகிறது, போற்றப்படுகிறது. நூற்றாண்டை கடந்தும் பேசப்படும் மாமனிதர் அவர். சிலர் பார்வையில் பட்டுவிட்டால் சிலர் பார்வையில் பட்டுவிடக்கூடாது என்று கூறுவார்கள். சிலரின் பார்வை நம்மீது பட வேண்டுமே என்று ஏங்குவதும் உண்டு. எம்ஜிஆரின் பார்வை பட்டவர்கள் வாழ்வில் உயர்ந்திருக்கின்றார்கள், துன்பத்தில் இருந்து மீண்டிருக்கின்றார்கள், மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். அவர் பார்வைப்பட்டு மறுவாழ்வு பெற்றவர்கள் பலர். அதில் ஒருவரை பற்றி இங்கே சொல்கின்றார் பிரபல தயாரிப்பாளர் ஏ வி எம் சரவணன். அவர் சொன்னதை இங்கே தருகிறேன். மக்கள் திலகம் MGR தன்னுடன் எந்த காலத்தில் வேலை பார்த்தவர்களையும் அவர் மறந்ததில்லை. அவர்களை எங்காவது பார்த்துவிட்டால் தேடி சென்று பார்த்து பேசுவார், நலம் விசாரிப்பார். அவர்களை பற்றியும் அப்போதைய அவர்களின் வாழ்க்கை பற்றியும் அவர்களின் குடும்பத்தை நிலை பற்றியும் விசாரிக்கவும் மறக்க மாட்டார். அது மட்டுமல்ல, விசாரிப்பதோடு நின்று விடாமல் தன்னால் முடிந்தவரை அவர்களுக்கு உதவி செய்ய தவறியதில்லை. அப்படித்தான் ஒரு சமயம் அன்பேவா படத்தின் செட்டிங் ஏவிஎம் ஸ்டூடியோவில் செட்டு போட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்போது யாரோ ஒரு பெரியவர் தரையில் உட்கார்ந்து ஒரு பகுதியில் உட்கார்ந்து கொண்டு செட்டிங் போர்டில் வார்னிஷ் போட்டுக் கொண்டிருந்தார். என்னுடன் பேசிக்கொண்டே உள்ளே நுழைந்த மக்கள் திலகம் MGR அந்த பெரியவரை பார்த்ததும் திரும்ப திரும்ப ஒன்றிரண்டு முறை கவனித்து பார்த்தார். MGR நேரடியாக அவரிடம் சென்றார். நீங்க இன்னார்தானே என்று கேட்டதும் அந்த பெரியவர் நெகிழ்ந்து போய் உடனே எழுந்து நின்றார். அவரை அப்படியே கட்டி அணைத்துக் கொண்டார் மக்கள் திலகம். ரொம்ப காலத்திற்கு முன்பு ராஜபாட் வேடங்கள் போட்டு நாடகத்தில் நடித்தவராம் அந்த பெரியவர். காலத்தின் கோளாறு காரணமாக அந்த ராஜபாட் நடிகர் செட்டிங் கீழே, அதாவது அரங்கு அமைக்கும் பணியில் உட்கார்ந்து வார்னிஷ் போடும் வேலையை செய்து கொண்டிருந்தார். அவரின் நிலை கண்டு கலங்கினார் MGR. அந்த பெரியவரை உடனே தன்னுடன் அழைத்து கொண்டு தன்னுடைய தனி மேக்கப் அறைக்கு அழைத்து போனார். அவரை அருகில் உட்கார வைத்து தனக்கு வந்திருந்த உணவை அவருக்கு பரிமாறி அவரை சாப்பிட வைத்தார். அவர் கையில் ஒரு பெரிய தொகை கொடுத்து, உங்களுக்கு உதவி ஏதாவது தேவை என்றால் எனக்கு போன் செய்யுங்கள் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். மறுநாள் முதல் அந்த பெரியவர் வேலைக்கு வரவில்லை. எம்ஜிஆரின் பார்வை பட்டு விட்டதால் அவர் வாழ்க்கையில் நல்லது நடந்துவிட்டது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். MGR நினைத்தால் யாரையும் கைதூக்கி விட்டு விடுவார். அதே போலதான் அன்றைக்கு ஒரு ராஜபாட்டாக நாடகங்களில் நடித்து கொண்டிருந்து நொடித்து போய் ஒரு வார்னிஷ், அதாவது ஒரு அரங்கம் அமைக்கும் வேலையில், சாதாரண ஒரு வேலையில் வேலை பார்த்து கொண்டிருந்த அந்த பெரியவரை MGR பார்த்து அவருக்கு உரிய மரியாதை செய்து அவருக்கு ஒரு தொகையை கொடுத்து மகிழ்ச்சியோடு இருங்கள் என்று அனுப்பி வைத்து விட்டார். ஏதாவது ஒரு கடை வைத்து கொண்டு பிழைப்பை நடத்துங்கள் என்று சொல்லிவிட்டார் என்பதை பிறகு நான் தெரிந்து கொண்டேன் என்று அந்த நிகழ்ச்சியை நேரில் பார்த்த ஏவிஎம் சரவணன் இந்த தகவலை சொன்னார். அள்ளி கொடுக்கும் வள்ளலின் பண்பு இதுதானே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.